மறந்திடாதே நீ. மன்னவன் இயேசுவின் மாண்பினை கூற மறந்திடாதே நீ, மறந்திடாதே நீ. மன்னவன் இயேசுவின் மாண்பினை கூற மறந்திடாதே நீ. பாலைவனம் அதில் வாழுகிறார் சிலர், பட்டண வீதியில் அலைகின்றார். பாலைவனம் அதில் வாழுகிறார் சிலர், பட்டண வீதியில் அலைகின்றார். பார்ப்புகழும்படி வாழுகின்றார் சிலர், பகலிரவெதிலும் உழைக்கின்றார். மறந்திடாதே நீ. மன்னவன் இயேசுவின் மாண்பினை கூற மறந்திடாதே நீ. வானமெட்டும் வண்ண மாளிகையில் சிலர் வானரம் வாழ்ந்திடும் கானகத்தில். வானமெட்டும் வண்ண மாளிகையில் சிலர் வானரம் வாழ்ந்திடும் கானகத்தில். வற்றா நதிகளில் மீன் பிடிப்பார் சிலர், வயல்வெளிகளில் பயிரிடுகின்றார். மறந்திடாதே நீ. மன்னவன் இயேசுவின் மாண்பினை கூற மறந்திடாதே நீ. மன்னவன் இயேசுவின் மாண்பினை கூற மறந்திடாதே நீ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பல்வேறு நிலைகளிலே வாழ்கின்ற மக்களுக்கு இயேசுவை கூறுவதே பிரதானமான பணி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சாராரை நினைத்துவிட்டு மறு சாராரை மறக்கக்கூடாது. எல்லா நிலைகளிலும் உள்ள மனிதர்களை மறக்காமல் அவர்களை நினைவில் கொண்டு அவர்களுக்கு இயேசுவை சொல்ல வேண்டும் என்கிற அருமையான ஒரு பாடல். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படிதான் பாரபட்சம் இல்லாமல் சுவிசேஷம் அறிவிப்பதிலே அவருக்கு நிகர் அவரே.
மனிதனுடைய தோற்றத்தை பார்த்தோ பின்னணியத்தை பார்த்தோ அவன் மேல் கரிசனை கொள்ளுகிறவர் அல்ல. அவனுடைய தேவையை அறிந்திருக்கிறார். அதே நேரத்தில் எல்லா மனிதர்களுக்கும் அவர் தன்னாலே இயன்றதை செய்கிறார். மனம் திரும்புவதற்கு ஏற்ற வார்த்தைகளை அவர்களோடு கூட பகிர்ந்தளிக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். இன்றைக்கும் கூட அதே ஆண்டவர் நம் மூலமாக செயல்படுவதற்கு காத்திருக்கிறார். நம்மை நாம் அர்ப்பணிப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். லூக்கா 9ஆம் அதிகாரத்திலே 10வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவராலே அனுப்பப்பட்ட சீடர்கள் பல பட்டணங்களுக்கு சென்று சுவிசேஷம் அறிவித்து விட்டு அனைவரும் திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்து தாங்கள் செய்த யாவையும் அவருக்கு விவரித்து சொன்னார்கள். என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அப்பொழுது ஆண்டவர் அவர்களை என்ன பண்ணுறாருன்னா, கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி பெத்சாயிதா என்னும் பட்டணத்தை சார்ந்த வனாந்திரமான ஒரு இடத்துக்கு போனார்கள். ஆண்டவர் மீண்டுமாக சீடர்களோடு தனித்திருப்பதற்கு ஆசைப்படுகிறார். அவர் தனித்திருக்கிறார் நினைத்த அவர்களோடு ஜெபிப்பதற்கும் அவர்களுக்கு அதிகாரங்களையும் வல்லமையும் கொடுப்பதற்கும் ஆசைப்படுகிற ஆண்டவர். ஆனால் அவரை சுற்றி இருக்கிற ஜனங்கள் விடலை. பெருந்திரள் கூட்டம் எங்கே போனாலும் பின்னாலே வருவாங்க. அப்படி பெத்சாயிதாவை சார்ந்த வனாந்திரத்துக்கு ஆண்டவர் போன பொழுது பெருந்திரள் கூட்ட மக்கள் வந்து விட்டார்கள். மேய்ப்பனில்லாமல் தவிக்கின்ற மக்களாய் ஆண்டவர் அவர்களை பார்த்ததினாலே மனதுருகி அவர்களுக்கு மீண்டுமாக வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறார். ஏன் ஆண்டவர் சீடர்களை பெத்சாயிதாவுக்கு பக்கத்தில் உள்ள வனாந்திரத்துக்கு கூட்டு போனார்னு பார்த்தீங்கன்னா, அது கலிலேயாவில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பெத்சாயிதா பட்டணத்திற்கு ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் யோவான் 1:44 வாசிப்பீங்கன்னா, அந்த ஊர் யாருடைய சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா, பேதுருவுக்கும் அந்திரேயாவுக்கும் பிலிப்புவுக்கும் 3 சீடர்கள் பெற்றெடுத்த ஒரு பெத்சாயிதா. எத்தனை மகிமையான ஒரு கிராமம் பார்த்தீங்களா? ஒரு குக்கிராமத்திலிருந்து இத்தனை பேரை ஆண்டவர் சீடர்களாய் அழைத்திருக்கிறார். ஆகையாலே பெத்சாயிதாவுக்கு பக்கத்தில் உள்ள வனாந்திரத்துக்கு கூட்டு போகிறாரு. சாயங்காலம் ஆயிடுச்சு. ஆண்டவர் அப்போ 12 சீடர்களும் வந்து சொல்கிறாங்க, நம்ம இருக்கிற இடம் வனாந்திரமாக இருக்குது, சுற்றி இருக்கிற ஊர்களுக்கு இந்த மக்களெல்லாம் அனுப்பி சாப்பிட்றபடி சாப்பிடாமல் இருக்கிறாங்க, சாப்பிட அவங்கள அனுப்பிவிடுவோன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள்.
இன்றைக்கும் ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். நானும் நீங்களும் பரிதபிக்கிற பசியோடு இருக்கிற மக்களுக்கு போஜனம் கொடுக்கணும். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், நீங்கள் சமாதானத்துடைய போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? வஸ்திரம் இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறான், பசியோடு இருக்கிறான். அவனை பார்த்து நீ சமாதானத்தோட போன்னு சொல்லிட்டு அவன் தேவையை சந்திக்கலைன்னா, சரீரப்பிரகாரம் தேவையை சந்திக்கலைன்னா வேஸ்ட்டுங்கிறார். இன்றைக்கி பல நேரங்கள் அப்படி தான் இருக்கிறோம். தேவையோடு அநேகர் வர்றாங்க, அவங்களுக்கு ஜெபம் பண்ணி சமாதானத்தில் போனான்னு சொல்கிறோம். ஆனால் அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நம்மால் மனமில்லை. இப்படிப்பட்ட நிலையில தான் சீடர்களும் இருந்தாங்க. அவர்களுக்கு போதிப்பதற்காகத்தான் பிட்கப்பட்ட அப்பமாகிய இயேசு அப்பத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். தான் பின்னாலே பிற்கப்படுகிற அப்பமாக மாறப்போகிறார் என்பதையும், அப்படி பிற்கப்பட்ட அப்பத்தை எல்லாருடைய பசியாற்றுவதற்கு பகிர வேண்டும் என்பதற்கும் ஆண்டவர் சீடர்களுக்கு ஒரு பாடம் எடுக்கிறார். ஆண்டவர் இங்கே ப்ரொடியூசராக இருக்கார், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கோம். ஆண்டவர் தான் எப்பொழுதுமே ப்ரொடியூசர், உற்பத்தி செய்கிறவர், இல்லாமையிலிருந்து இருக்கிறவர்களை மாற்றுகிறவர். பெற்றுக்கொள்கிற நாம் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறார். இதுக்கு ஆண்டவரிடத்தில் காணப்பட்ட கம்பேஷன், பேர்டன் ரெண்டும் நமக்கு வேணும். ரிசோர்ஸஸ் இல்லாத நேரத்தில் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகுது. அப்போ சோர்ந்து போயிடக்கூடாது. ரிசோர்ஸஸ் உள்ள ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அதனால தான் பெத்சாயிதா ஊருக்காரவங்களாக இருந்த பிலிப்பை தான் ஆண்டவர் முதல்ல கேட்குறாரு, இவங்களுக்கு போஜனம் கொடு. ஏன்னா அவங்க ஊர் சொந்த ஊர் அந்த ஊர். அந்திரேயாவையும் கேட்குறார். இரண்டு பேருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாரு. இரண்டு பேர்களும் தடுமாறும் பொழுது அந்திரேயா என்ன பண்ணுறாரு, ஒரு 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஒரு சிறுவனிடத்துலேருந்து எடுத்து வந்து. இதெல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கு நான் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, ஆண்டவரை போல கம்பேஷன், பேர்டன் தேவையுள்ள மனிதர்கள் மேலே இருக்க வேண்டும். அவங்கள தட்டி கழிக்கக்கூடாது. அவர்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டும். சரீரப்பிரகாரம் போஜனம் மட்டுமல்ல, பிற்கப்பட்ட அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை பகிர்ந்தளிக்கின்ற சீடர்களாக நானும் நீங்கள் இருக்கணும். ஏனென்றால் அவர் வார்த்தையின்படி நம்மிடத்திலே அவர் எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர். இன்றைக்கு நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். பிற்கப்பட்டு உங்கள் கரங்களிலே கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து என்கிற அப்பமாகிய என்னை நீங்கள் சும்மா வச்சுருக்காதீங்க, எல்லாருக்கும் பகிர்ந்தளிங்க, நீங்கள் போஜனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நானும் கீழ்ப்படிந்து நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேனா?